எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, எல்லா நியூட்ரிஷன் வந்து நமக்கு உடம்புக்கு தேவை. நியூட்ரிஷன் பற்றாக்குறையினால பல தீர்க்க முடியாத நோய்கள் வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போது நியூட்ரிஷன் வந்து ஆக்சுவலாக மாத்திரைங்க போட்டு அதனால நம்ம உடம்புல ஏற்றிக்கிற மாதிரி வந்ததுன்னா அது கெமிக்கல். இது நம்ம உடம்பு வந்து அதுக்காக உருவாக்கப்படலை. நம்ம இயற்கையாக பிறந்த மனுஷனுக்கு இயற்கையான பொருட்களில் வர்ற வைட்டமின், மினரல்ஸ், கார்போஹைட்ரேட்டாக இருந்தாலும் நல்ல கொழுப்பாக இருந்தால் எதுவாக இருந்தாலும் இயற்கை பொருள்களிலிருந்து நமக்கு அதுதான் நம்ம உடம்பு ஏற்றுக்கும். நம்ம உடம்பு ஏற்றுக்கிறது அதுதான். அதனால தான் டாக்டர்ஸ் எல்லாம் கூட இப்பெல்லாம் எல்லாம் இந்த பொருள்கள்லாம் என்னென்ன குணம் இருக்குது அதை சொல்ல தொடங்கிட்டாங்க. அவ்வளோக்கும் ப்ரொஃபஸர் லெவலில் இருக்கிற டாக்டர்ஸு அவங்க தொழிலே டாக்டர் தொழில், மெடிக்கல்லையே இருக்காங்க, மெடிக்கலில் மாத்திரை கீத்திரை கொடுத்து அந்த லெவலில் இருக்கிறவங்க கூட இப்போ எதை பேசுகிறாங்கன்னா உணவே மருந்து, அதை பற்றி தான் பேசுகிறாங்க. நாம் உண்ணும் உணவில் அது மருந்தாக வேலை செய்யுதுன்ட்டு. அப்போ ஒவ்வொரு உணவுலையும் ஒவ்வொரு குணம் இருக்குது. பல வைட்டமின் நம்ம உடம்புக்கு தேவைன்றோம்ல, இதை தான் வந்து நம்ம நம்ம எடுத்துக்கிற இந்த வைட்டமின்கள்லாம் ஒவ்வொரு இதுலேயும் இருக்கு பாருங்க. அப்படியே சிவாம்பு நம்ம யூஸ் பண்ணும்போது அப்போ இந்த வைட்டமின் இதெல்லாம் இந்த இதுல இருந்து தானே அந்த சாராம்சம் தானே அதுல இருந்து வருது. அப்போ நம்ம எந்த அளவுக்கு மிச்சப்படுத்துறோம் பாருங்க. மாத்திரை மருந்து எவ்வளோ காஸ்ட்லி ஆகி போச்சு. வெறும் பிபிக்கு போடுற மாத்திரையே அவ்வளோ காஸ்ட்லி. அது அதுலேயே லைஃப் லாங் யூஸ் பண்ணோன்றறாங்களே. பிபியாக இருந்தாலும் கொலஸ்ட்ராலாக இருந்தாலும் எந்த நோயாக இருந்தாலும் அதுக்கப்புறம் வேற நோய்களுக்காக வந்து சேர்ந்துடும். எல்லா நோயும் வந்து சேர்ந்துடுது. மனுஷனுக்கு இல்லாத நோய்களே இல்லைன்ற மாதிரி. அந்த காலத்துல சளி இருமல் வந்தால் அது கூட நல்லது உடம்புக்குன்னுவாங்க. சளி இருமல் வந்தால் முசு முசுக்கையிலிருந்து தூதுவளையிலிருந்து எல்லாம் அந்தந்த சீசன்ல வருதுன்னா என்ன அர்த்தம்? சளி வந்தா அதை யூஸ் பண்ணுங்க. ம் துளசியிலிருந்து சளியை நீக்கக்கூடியது தான். நீர் சத்து குறைபாடு இல்லாமல் இருக்கிறது நீர் சத்து உள்ள உணவுகளை சாப்பிடுங்கன்ட்டு. இப்போ வைட்டமின் டி சத்து குறைவுனால கேன்சர் நோயும் வருதுன்றாங்க. வைட்டமின் டி வந்து வெயில் இருந்தால் நமக்கு வரும். சூரிய வெளிச்சத்துல நமக்கு வைட்டமின் டி வரும். எப்படியும் ஒரு அரை மணி நேரம் காலை வெயிலாவது சாயங்காலம் வெயிலாவது நம்ம உடம்புல படணும். அந்த காலத்துல அந்த குறைபாடே இல்லை, வைட்டமின் டி குறைபாடே இல்லை. இந்த காலத்துல வெயில உடம்புக்கு படாத அளவுக்கு மனுஷன் வாழறதுனால தான் வைட்டமின் டி பற்றாக்குறை உலக அளவுல இருக்குன்றாங்க. வெளிநாட்டுல இருந்து கோவால வந்து அப்படியே சூரிய வெளிச்சத்துல அப்படியே பீச்சாண்ட எல்லாம் அப்படியே படுத்து கிடப்பாங்க.
எதுக்கு உடம்புல வந்து அந்த வெயில் படணும்னு சொல்லிட்டு. வெயில் பட்டாதான் விட்டமின் டி சத்து வரும். கால்சியத்தை அப்சர்வ் பண்ணக்கூடிய அந்த குணமும் அந்த வெயிலில் தான் இருக்குது. இப்போது வைட்டமின் டி சத்து வந்து வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு மாத்திரை போட்டுக்க சொல்கிறாங்க. அதில் வந்து விட்டமின் டி சத்து இருக்கிற மாத்திரை அது அந்த பற்றாக்குறையை நீக்கிறதுக்காக. உண்ணும் உணவில் எதில் எதில் விட்டமின் டி இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. காளானில் விட்டமின் டி சத்து நிறைய இருக்குது. காளான் வந்து விட்டமின் டி இருக்கு. நான் வெஜிடேரியன் சாப்பிடாம அதை நிறுத்தினவங்களுக்கு இது வந்து நான் வெஜிடேரியன் மாதிரி அதில் இருக்கிற குணம் எல்லாம் காளானில் கிடைக்கும். அது செய்கிற மாதிரி இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நான் வெஜிடேரியன் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி அதனுடைய இதெல்லாம் இது நம்ம அதுக்கு என்னென்ன யூஸ் பண்ணுறோம், பட்டை லவங்கம் எல்லாம் யூஸ் பண்ணுறோம். அது எல்லாம் கூட இதுக்கு யூஸ் பண்ணலாம். பட்டை லவங்கம்லாம் நல்லது, அதெல்லாம் கெட்ட கொழுப்பெல்லாம் நீக்கும், அது பல விதமாக நல்லது. அது இது அதெல்லாம் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் யூஸ் பண்ணி அதே மாதிரி நான் வெஜிடேரியன் மட்டன் சிக்கன் மாதிரி இதை செஞ்சுக்க வேண்டியது தான். இதில் விட்டமின் டி சத்து நிறைய இருக்குது. எலும்பு உறுதிக்கு நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. ப்ராஸ்டேட் கேன்சரு பிரஸ்ட் கேன்சர் கூட வராமல் தடுக்குன்றாங்க. அந்த அளவுக்கு இதில் குணம் இருக்குது. பலவித விட்டமின்ஸ் இருக்குது. விட்டமின் சியிலேருந்து பி சிக்ஸ்லேருந்து மெக்னீசியம் இருந்து அயர்ன் இருந்து கால்சியம் இருந்து எல்லா சத்தும் அதில் நிறைய இருக்குது. அதனால காளான் யூஸ் பண்ணுங்க. கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லாம் காளான் யூஸ் பண்ணலாம், நல்லது. ம் அதே மாதிரி அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது இது இதில் இது வந்து தனியா, தனியாவில் விட்டமின் டி சத்து இருக்குது. நிறைய பேருக்கு தனியா எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு தெரியாது. விட்டமின் டி சத்து நிறைய இருக்குது, நார் சத்து நிறைய இருக்குது, இன்ஃப்ளமேஷனை தணிக்கக்கூடிய குணம் இருக்குது. எல்லாம் பெரிய நோய்களுக்கெல்லாம் காரணம் இன்ஃப்ளமேஷன் தான்றாங்க. அந்த இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கக்கூடிய குணம் குணம் வந்து இந்த தனியால இருக்கு. அதனால நம்ம நீங்கள் என்ன சமையல் செஞ்சாலும் அதில் வந்து இந்த தனியா தூளை வந்து போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டா அவ்வளோ நல்லது. அப்புறம் சீசன் சீசனுக்கு இது என்னது, இது பனங்கிழங்கு. பனங்கிழங்குன்றது பணத்தை மிச்சப்படுத்த வந்த கிழங்கு, பனம் கிழங்கு. ம் இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நார் சத்து இருக்குது. அப்புறம் வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் நல்லா சாப்பிடணும். ஏன்னா சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய இது கிழங்கு அவ்வளோ. ஆவாரம் பூவும் இந்த பனங்கிழங்கும் சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது. அது உடம்புல கிளைசிமிக் இண்டெக்ஸ்ன்ற ஒரு வேதிப்பொருள் இருக்கும். அது வந்து பிளட்ல வந்து ஒரே அடியாக சர்க்கரையை கொடுக்காம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அது சுகர் பேஷண்ட் அவங்களுக்கு ரத்த சர்க்கரையை வந்து கட்டுக்குள்ளே வைக்கணும். இந்த பக்கம் இந்த பக்கம் கட் பண்ணி எடுத்துடணும். இதை வந்து ஒரு குக்கர்லையாவது இல்லை ஒரு கண் ஒரு பாத்திரத்துலையாவது போட்டு தண்ணி விட்டு ரெண்டு மூணு பூண்டு இதில் போட்டு கொஞ்சம் மஞ்சளை போடணும், கொதிக்க வைக்கணும் அது தோலுடைய. அதுக்கப்புறமா ஏன்னா கொஞ்சம் வாதம் இருந்தால் கூட அது போயிடும் அந்த மஞ்சளும் பூண்டும் போட்டால். அதுக்கப்புறம் இதோட குணம் வந்து நல்லா இதுவாக இருக்கும். இதை வந்து மாவாக்குறாங்க சில பேர். மாவாக்கி எப்போ வேணாலும் எல்லாத்துலேயுமே ஒரு பொரியல் செஞ்சாலோ எந்த குழம்பு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிறாங்க. ஏன்னா உடம்புக்கு நல்லதுன்றதுனால. ஏன்னா பலவித குணங்கள் இருக்குது. மேலே தோலை எடுத்துட்டு அப்படியே சாப்பிட வேண்டும். உள்ளே இருக்கிற ஒரு மெலிசாக ஒரு காம்பு மாதிரி ஒன்று இருக்கும், அதை மட்டும் எடுத்து தூக்கி போட்டுருங்க. போட்டுட்டு இதை வந்து சில பேர் வெயிலில் காய வச்சு அதை பவுடர் ஆக்கி அதை வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டுக்கிட்டு யூஸ் பண்ணுறாங்க. அப்படியே சாப்பிட்றவங்க சாப்பிட்றாங்க. ரெண்டாவது சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கு வந்து சீனி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இதில் ஏகப்பட்ட குணங்கள் இருக்குது. சக்கரவள்ளி கிழங்கு பேச்சுலர்ஸாக இருக்கிறவங்கெல்லாம் சாப்பாடு சரியாக சாப்பிட முடியாதவங்கெல்லாம் இந்த கிழங்கை வேக வச்சுட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம், ஒரு சொட்டு. நல்லா சீனி கிழங்கு சொல்லுவாங்க, இனிப்பாக இருக்கும். சர்க்கரை நோயாளிகள் கூட சாப்பிட்லாம் இது. இதுவும் அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி சர்க்கரை உடம்புல அதிகமாக பண்ணாமல் அந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் இதுலேயும் இருக்குது. அதனால பிளட் சுகரை வந்து நார்மலாக வச்சுருக்கோம். ஒரு வந்து பசியை வந்து கட்டுக்குள் வைக்கும். ரொம்ப சில பேர் சாப்பிட்டா கூட மறுபடியும் பசிக்கும். அது மாதிரி இல்லாமல் இது திம்முன்னு சாப்பிட்டா ரெண்டு ஒரு கிழங்கு சாப்பிட்டாவே வயிறு கொஞ்சம் நிறைஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நடுவில் அப்பப்போ பசியெல்லாம் எடுக்காது. ராத்திரியில் நான் நேற்று நைட்டு இதை தான் நான் சாப்பிட்டேன். சாதங்கிறது ஒன்றும் சாப்பிடல. இது சாப்பிட்டா அது திம்முன்னு இருக்கும், அப்படியே போதும் உடம்புக்குன்ற மாதிரி. அந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்குல ஏகப்பட்ட குணங்கள் இருக்குது. அதனால இதையும் சாப்பிடுங்க. இதுவும் சீசன் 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 வர பொருளெல்லாம் நல்லா சாப்பிடலாம். அது நான் சொல்லியிருக்கேன். ஆரஞ்சு பழம், கமலா ஆரஞ்சு உடம்புக்கு நல்லது. நான் நாலு வாங்கினேன், ரெண்டு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இது இது வந்து எல்லாருமே சாப்பிடலாம். இந்த யூரினரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அதை இதுவும் இந்த ஜூஸு இந்த ஜூஸு இதை வந்து அப்படியே சாப்பிடலாம். மெலிசா தோல் இப்படி இப்படி பண்ணிட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் மட்டும் எடுத்து கட் பண்ணி எடுத்துட்டு வெள்ளை வெள்ளையாக போட்டு எல்லாம் நீட் நீட்டாக கூட அறுத்துட்டு அப்படியே பச்சையாக மென்று சாப்பிட்டுடலாம். இப்போ வெயில் காலம் வரப்போது, அதனால அந்த வெயில் காலத்தில் இது நான் சொன்ன மாதிரி அடிக்கடி யூஸ் பண்ணுங்க. டெய்லி சாப்பிடணும். அப்போதான் ஒரு ஒரு துண்டு சாப்பிட்டா கூட போதும் டெய்லி. ஏன்னா இந்த வெயில் காலத்தில் உடம்பு வந்து ரொம்ப சூடாகாமல் பார்த்துக்கணும். இதுவும் அப்படிதான். இதை வந்து பலவிதமாக செஞ்சு சாப்பிடலாம். ஆனால் இதில் பச்சையாக சாப்பிட்டா நிறைய குணம் இருக்குன்றாங்க. பச்சையாக சாப்பிட்றதெல்லாம் பச்சையாக சாப்பிடுங்கன்றாங்க, வேக வச்சு சாப்பிட்றதெல்லாம் வேக வச்சு சாப்பிடுங்கன்றாங்க. அது கூட வேக வைக்கிறதுல வந்து அது குணம் போகாம கொஞ்சம் கொஞ்சமாக ஆவியில் வேகிற மாதிரி செஞ்சு அதில் போட வேண்டியதெல்லாம் வெங்காயம் போட்டுக்கலாம், தக்காளி போட்டுக்கலாம், பச்சை மிளகாய் ஒன்று போட்டுக்கலாம், மிளகுத்தூள் போட்டுக்கலாம், மஞ்சள் போட்டுக்கலாம், என்னென்ன போட்டுக்கணுமோ சீரகத்தூள் போட்டுக்கலாம், எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு எலுமிச்சம் பழையும் பழத்தையும் பிழிஞ்சிக்கிட்டு நல்லா சூப்பராக செஞ்சுக்கிட்டே சாப்பிடலாம். ஆனால் ரொம்ப வேக வச்சா அதில் குணம் போயிடும்ட்டு தான். இதை அப்படியே டெய்லி ஒரு வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுங்க. வெயில் காலம் வருது இல்லை.
இப்போவே வெயில் ரொம்ப இதுன்னு சொல்லிட்டு பாவக்காய், பாவக்காயில் ஏகப்பட்ட இது இருக்கு. பாவக்காய், பாகற்காய் என்ன சொல்றாங்க, கேன்சர் நோயே வந்து அந்த கேன்சர் செல்லையே அழிக்கக்கூடிய குணம் வந்து இந்த பாவக்காயில இருக்குன்றாங்க. அதனால வந்து பாவக்காய் வந்து நம்ம பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க, குழம்பு செஞ்சுக்கிறாங்க, பல விதமா செஞ்சுக்கிறாங்க. ஆனா என்ன சொல்றாங்க, இது வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு பாவக்காய் எடுத்து வச்சுக்கோங்க, மேலே இது மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிட்டு நல்லா கழுவிட்டு சின்ன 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 பிட்டு போட்டுக்கிட்டு கொஞ்சம் வந்து ஒரு தண்ணி ஒரு இதில் வந்து ஹாட் இது அது ஒரு இதில் டம்ளர்ல இதை போட்டுடணும். அந்த துண்டு பண்ணி சின்ன சின்ன துண்டுகள் பண்ணி அதில் பண்ணிட்டு அதில் நல்லா தண்ணி சூடு பண்ணி அந்த சுடு தண்ணி இதில் ஊற்ற சொல்கிறாங்க. ஊற்றுனி அப்படியே மூடி வச்சுட்டா அந்த சுடு தண்ணியில் இந்த பாவக்காயில் இருக்கிற அந்த குணம் வந்து அதில் அப்படியே இறங்கும். அதுக்கப்புறமா அதை குடிச்சிட்டு சொல்கிறாங்க. அப்படி குடிச்சிட்டா டியூமர், கேன்சர் டியூமர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது தானே, வெறும் கட்டியாக இருந்தாலும் கேன்சர் கட்டியாக இருந்தாலும் அதில் இருக்கிற கேன்சர் கட்டியாக இருந்தால் செல்ஸு கேன்சர் செல்ஸ் இருக்கும். மெலிக்னன்ட் என்ற பரவக்கூடிய அதி தீவிரமாக பரவக்கூடிய அந்த கேன்சர் செல்லையே அழிக்கக்கூடிய குணம் இந்த இதற்கு இருக்குங்க, பாவக்காய்க்கு இருக்காம். அது சீனால பெல்ஜிங் நகரத்தில் அவங்க பேர் கூட ஒருத்தர் போட்டிருக்கிறாங்க. அவர் வந்து கண்டுபிடிச்சி இது இந்த அளவுக்கு குணம் இருக்கே, அப்போ கேன்சர் செல்ஸை அழிக்கக்கூடிய இந்த குணம் இருக்குன்னா அப்படிப்பட்ட உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். கேன்சர் நோய் வராமலையும் தடுக்கக்கூடியது அப்பப்போ. அதனால தான் சொல்றாங்க, நம்ம வந்து நம்ம உடம்புக்கு கசப்பு தன்மையும் துவர்ப்பு தன்மையும் ரொம்ப முக்கியம். ஆயுர்வேதிக்லேயே இருந்தாலும் எதுலையுமே ரெண்டு துவர்ப்பு சத்து இருக்கிறதெல்லாம் கொடுக்குறாங்க. துவர்ப்பு சத்து இல்லாமலேயும் க கசப்பு தன்மை இல்லாத இருந்திருந்தா நமக்கு பல தீர்க்க முடியாத நோய்கள் வந்து வருதுன்ட்டு. எல்லாம் நம்மளாம் எதை சாப்பிட்றோம், நமக்கு தெரிஞ்சது ஸ்வீட்டு, இனிப்பு. ம் இனிப்பு எல்லாருமே விரும்பி சாப்பிட்றாங்க. இனிப்பாக இருக்கிறது சாப்பிட்றோம், காரமாக இருக்கிறது சாப்பிட்றோம். மற்றபடியாக எதை சாப்பிட்றோம்? துவர்ப்பை மறந்துட்டாங்க, கசப்பை மறந்துட்டாங்க. அதனால தான் பாவக்காய் சரியா அவ்வளோ சாப்பிட்ற இது இல்லாததுனால அந்த வேப்பம் துளிர சாப்பிட சொல்றது. வேம்பு நவ்ஜோத் சிங் உடைய டயட்ல வந்து வேப்பம் இதுதானே போட்டு குடிக்கிறாங்க. நாற்பது நாற்பத்தஞ்சு நாள்ல இருந்து அவங்க வெளியே வந்ததுலேயே காரணம் வேம்பு, மஞ்சள் அந்த மாதிரியெல்லாம் அவங்க யூஸ் பண்ணதுனால தானே பச்சை மஞ்சள். பல இது நான் சொல்லியிருக்கேன், வீடியோஸில் போட்டிருக்கேன் உங்களுக்கு. மற்றபடியாக இது சொன்ன மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ண இது சாப்பிடுங்க. சிவாம்பு வந்து பிளட் கேன்சரையே க்யூர் பண்ணுதுன்றாங்க. பிளட் கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லாம் உடம்புக்கு போட்டு தேய்க்கிறதும் சரி, குடிக்கிறதும் சரி, அதை வந்து கண்டினியூவாக பண்ணால், அதுவும் இந்த மாதிரி காய்கறி கீகறி எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு, ஏன்னா இதில் இருக்கிற குணமெல்லாம் அதில் வந்துடும். நம்ம உடம்பு சரியாக ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணாது, எல்லாம் தள்ளிடும் அப்சர்வ் பண்ண. ஆனால் அதுவும் நான் சொன்ன மாதிரி வயிறு சுத்தமாக வச்சுக்கோங்க. காலையில் ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை எனிமா பண்ணியாவது வயிறை சுத்தமாக வச்சுக்கணும். அப்போ தான் உடம்பு வந்து நம்ம என்ன சாப்பிட்டாலும், என்ன வைட்டமின் சாப்பிட்டாலும், மினரல் சாப்பிட்டாலும், என்ன இது சாப்பிட்டாலும் அது அப்படி தான் டைஜஸ்ட் பண்ணிக்கும், அப்படியே இழுத்துக்கும், அப்சர்வ் பண்ணும். அது எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம சிவாம்புவை வந்து பிகினிங் ஸ்டேஜாக இருந்தால் மார்னிங்கே ஒரு தடவை போதும். அதுவே உங்களுக்கு இந்த இந்த சாப்பிட்ற வைட்டமின்ஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு பல மடங்கு வந்து உங்களுக்கு உடம்புக்கு தேவை, ரொம்ப தேவை. ஒவ்வொரு வேலையும் கால் கிலோ காய்கறி சாப்பிட சொல்கிறாங்க, கீரை எல்லாத்தையும் சேர்த்து. அப்படி இருக்கும்போது அது எவ்வளோதான் இழுக்கும், ஃபஸ்ட்டு அப்படியே வீணாக தானே போகும், மொத்தத்தையும் இழுத்துக்காது உடம்பு. அப்படி இருக்கும்போது சிவாம்பு நீங்கள் குடிக்க குடிக்க உடம்புக்கு தெம்பு வரும். ரெண்டாவது பிளட் கேன்சரு பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து இது ரொம்ப நல்லா வேலை செய்து அதுலேருந்து விடுபடுறாங்கன்றாங்க. இன்னைக்கு ஒரு ஒரு பேஷண்ட் பற்றி உங்களுக்கு நான் நாளைக்கு எப்பாவது சொல்கிறேன், அது எந்த நிலையில் இருக்கிறாரு, என்ன அவர் பேசினாருன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். அது வந்து நம்ம கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லாமே முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. நான் எப்போ இருந்தோ அதை பற்றி நான் எடுத்து சொல்லணும் தான். ஆனால் இப்போ ஒரு பேஷண்ட்டே அதை பற்றி அவருடைய உள்ளத்து உணர்வுகளை எல்லாம் சொன்னதுனால நம்ம அதை தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. அதனால அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கிளியராக சொல்கிறேன். அதனால உடம்ப வந்து அது வெயில் காலம் இப்போ வருது, இப்போ நீங்கள் நினச்ச மாதிரி மசாஜுக்கும் உங்களுக்கு டைம் சரியாக சேர்ந்து வரும். மசாஜ் பண்ணுறவங்க மசாஜ் பண்ணுங்க, குடிக்கிறவங்க குடிச்சிக்கிட்டு இருங்க. அது எல்லாம் ரெண்டுத்தையும் சேர்த்து செய்யணும். நோயை வந்து கட்டுக்குள்ளே வைக்கணும்னா ரெண்டுமே நல்லா செய்யணும். அதே மாதிரி காய்கறி, கீரை வகைகள், பழம் பழம் எல்லாத்தையும் சாப்பிடாதீங்க. ஏன்னா கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் சுகர் ஐட்டம்ஸே இருக்கக்கூடாது. எந்த விதமாக கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடாது, சுகர் எந்த விதமாகவும் இருக்கக்கூடாது, ஆயில் நல்லா குறைச்சிடணும் இந்த மூணும். மற்றபடியாக காய்கறி எல்லாம் கொஞ்சம் ரொம்ப வேக வைக்காமல் அதனுடைய குணம் போகாமல் கொஞ்சம் பச்சை பச்சையாகவே கொஞ்சம் இதுவாக வெறுமனே சாப்பிட்றது, பச்சையாக சாப்பிட்றதெல்லாம் பச்சையாக சாப்பிடுங்க. நிறைய காய்கறி பச்சையாகவே சாப்பிடலாம். துருவிக்கிட்டோன்னா மிளகுத்தூள், எலுமிச்சம் இதெல்லாம் பண்ணால் அப்படியே சாப்பிட்றாங்க எல்லாம். இப்போல்லாம் எவ்வளோ வெளியிலலாம் அதுக்கு தான் பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்லலாம் அது மாதிரி செஞ்சு வைக்கும்போது அப்படியே சாப்பிட்றாங்க. அது அவங்களுக்கு பழகிடுச்சு. அதுலேயே கொஞ்சம் பழத்தையும் போட்டுக்கிறாங்க.
ஆம், கொஞ்சம் வேக வைக்கணும்னா கொஞ்சம் ஆவியில் வேகிற மாதிரி கொஞ்சம் வேக வச்சுட்டு இந்த இதெல்லாம் நம்ம என்னென்ன போட்டுக்கணுமோ எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிக்கிட்டோன்னா அது டேஸ்ட்டே தனியாக வரும். அதே மாதிரி ஜூஸ் ஐட்டம்ஸ் குடிக்கிறவங்களாம் ஜூஸ் ஐட்டம்ஸ் குடிங்க. ம். உடம்பு ஹெல்த் is wealth. உடம்ப பார்த்துக்கோங்க.